குட் மார்னிங்ன்ற பாரு. காலையில் எழுந்துச்சின்னு. சாரி சாரி. எல்லாம் என்ன பண்ணிட்டுருக்குறீங்க? என் மூளையில வேலை செய்ய மாட்டேங்குது. குட் நைட்டுக்கு குட் மார்னிங்ன்ற நான். Sorry sorry. வாங்க லைவ்ல பேசலாம். இன்னைக்கு ஃபுல்லாகவே ரெண்டு மூணு நாளாக ஒழுங்காகவே வீடியோ போட முடியல. ஏன்னா கொஞ்சம் வேலை வேலை வேலை, கொஞ்சம் வேற வெளியில் வேலை செய்கிற விஷயமா சுற்றிட்டு வேற இருக்கிறோம். எல்லாரும் எப்படி பண் எப்படி இருக்கீங்க? என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க? வாங்க நம்ம லைவ்ல சப்போர்ட் பண்ணுங்க. ஆ ஏன் உட்காந்து போடுறதுனால ஃபோனில் சுற்றுது, சிக்னலு கட் பண்ணவும் முடியாது. அதுவே கட் ஆகுனா தான் உண்டு. சரி நம்ம உட்காந்துட்டு தானே இருக்கிறோம் இப்போ ஃப்ரீயாக, அதனால் கொஞ்சம் லைவை போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்கிறேன். ஸோ நாலஞ்சு நாளாக பார்த்தீங்கன்னா என்னோடய வியூவர்ஸே ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்குது. கண்டிப்பாக எல்லோரும் சப்போர்ட் பண்ணுங்கள் நம்ம சேனலை. நைட்டு டின்னர் என்ன சாப்பிட்டீங்க? தாசினா ஆ ஆ எக்ஜனே ஆக்கும் எனக்கு. என்ன சாப்பிட்டீங்க நைட்டு டின்னர்?
வணக்கம், இரவு வணக்கம். நல்லா நலமா இருக்கீங்களா?
நல் இரவு வணக்கம். எல்லாரும் நல்லா இருக்கிறோம்.
அதான் அந்த அர்ஃப் அல்ஃபாத்தா அவர் பேர் என்ன?
நீங்கள் நல்லா இருக்கீங்களா? ஆ தம்பி எப்படி இருக்கிறீங்க? தம்பி நல்லா இருக்கீங்களா?
துபாயில இருக்கார்ல, எனக்கு யாரும்
நீங்கள் வந்து இன்ஸ்டாகிராமில் கமெண்ட் பண்ணேன்னு சொன்னீங்க. நாங்கள் எல்லாம் செக் பண்ணி பார்த்துட்டோம். எங்கள் இன்ஸ்டா வரல. அதில் இன்ஸ்டா நம்மளது வருது.
இன்ஸ்டாலாம் இதுல கிடையாது.
நம்மளோட ஐடி காமிச்சா கூட அவர் பண்ணுவார். பாவம் செக் பண்ணி பார்த்துட்டு பார்த்துட்டு அதில் வரவே இல்லை எதுவுமே.
இதே ஐடி தான் Veeva Shanu. இந்த ஐடி இந்த நேமை பார்த்து போட்டா வரும்.
ஆமாப்பா, நீங்கள் செக் பண்ணால் கண்டிப் இதே ஐடி தான். ஸோ நம்மளோட
One five one one Veeva Shanu one five one one.
அப்படியாடி?
ஆமா,
இதுவா இன்ஸ்டாவா?
இன்ஸ்டால. இதுல வந்து ஃபைவ் த்ரீ டபுள் சிக்ஸ்.
இதுலையா?
ம்.
தெரியுமா உனக்கு எங்கள் ஐடி காட்டு.